அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I am Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அஞ்சே நிமிஷத்தில் பஞ்சு போல் மிருதுவான குட்டி இனிப்பு போண்டா எப்படி செய்யலாம் சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் எப்போம்னா வீடியோ போடுறோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ மறக்காம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த குட்டி மிருதுவான இனிப்பு போண்டா எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம்.
அஞ்சே நிமிஷத்தில் ஸ்வீட் மினி போண்டா செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். கூடவே அரை கப் சீனி சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் நம்ம மாவு எடுக்கோமோ அதே கப்பில் அரை கப் சீனி அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் அரை கப் புளிக்காத கெட்டியான தயிர் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். முட்டை, சீனி, தயிர் எல்லாமே நல்லா கலந்து வரணும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து வந்துருச்சு. அடுத்து இதில் ஒரு கப் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்லையே சீனியும் தயிரும் அளந்து எடுத்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம தேவைப்பட்டால் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ பாருங்கள், ரொம்ப கெட்டியாக இருக்கனால நம்ம தயிர் எடுத்து அதே கப்பில் அரை கப் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் கால் கப் தண்ணி ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். கால் கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தேவைப்பட்டுச்சுன்னா மீதி கால் கப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இன்னுமே கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. அதனால் மீதி இருக்க கால் கப் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். டோட்டலாக அரை கப் தண்ணி வந்து சேர்த்துருக்கோம். நான் சொன்ன அளவுகள் படியே எடுத்துக்கோங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். நான் மாவு வந்து இப்போ நல்லா கரைச்சிட்டு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த பதத்துக்கு வந்து இருக்கணும். அவ்வளோதான், மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து கம்மியாக சேர்த்தா போதும். இப்போ இது சூடு வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் வந்து சூடு வந்துருச்சு. ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு வந்து சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட வந்து ஸ்பூன் வச்சு சேர்க்க முடியலை அப்படின்னா குழிக்கரண்டி இருக்கும்ல, சின்ன கரண்டி, அதுட்டு கூட நீங்கள் மாவு எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து மாவு சேர்த்துட்டேன். இப்போ இதை வந்து உடனே திருப்பி போடக்கூடாது. ஒரு இருபதுலேருந்து முப்பது செகண்ட் அப்படியே இருக்கட்டும் மீடியம் ஃப்ளேமில். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முப்பது செகண்ட் ஆகிடுச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்ட பிறகு பாருங்கள், நல்லா பஞ்சு போல் புசு புசுன்னு மேலே வந்து பொங்கி வந்துடும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இப்போ இது லைட் கோல்டன் கலர் வரட்டும், வர்ற அளவுக்கு இருக்கட்டும். ஒரு பத்து செகண்டுக்கு ஒருக்க ரெண்டு சைடுமே நம்ம திருப்பி திருப்பி போட்டால் தான் ரெண்டு சைடுமே ஒன்று போல் நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. அந்த பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான அஞ்சு நிமிஷம் செய்யக்கூடிய மினி போண்டா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா புஷ்ஷுன்னு வந்திருக்கு. இப்போ நான் வந்து ரெண்டாவது பேஜ் உங்களுக்கு வந்து விட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து குழிக்கரண்டியில் உங்களுக்கு வந்து விட்டு காட்டுறேன், ஸ்பூன் இல்லாமல்.
செகண்ட் டைம் மாவு ஊற்றும் போது மீடியம் ஃப்ளேமில் இருக்கிறத லோ ஃப்ளேமுக்கு வந்து மாற்றிக்கோங்க. ஏன்னா எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கும், அதனால் சீக்கிரமாக வந்து கரிஞ்சிரும். அதே மாதிரி ஒரு பத்து இருபது செகண்டே நீங்கள் திருப்பி போட்டுடலாம். நான் இப்போ ஊற்றிட்டு ஒரு இருபது செகண்டே திருப்பி போட்டுட்டேன். ஏன்னா எண்ணெய் சூடாக இருக்கறனால கரிஞ்சிடக்கூடாது, அதுக்காகத்தான். இப்போ இதுவும் நல்ல ஒரு கோல்டன் கலர் வந்துருச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதான், ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து சூப்பராக மினி ஸ்வீட் போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மினி போண்டா ரெடியாக இருக்குது. நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நான் அதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. பிச்சும் காட்டுறேன் பாருங்கள். பிக்கும் போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நம்ம கேக்லாம் சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி இருக்குது, நல்லா புசு புசுன்னு. இப்போ நம்ம இதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க, நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்குது. நான் சொன்னேன்ல கேக் மாதிரி இருக்குன்னு, அப்படியே தான் இருக்குது சாப்பிட்றதுக்கு. இதில் உங்களுக்கு ஒரு வேளை வந்து மைதா மாவு சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இனிப்பும் பார்த்தீங்கன்னா கரெக்டான இனிப்புலேயே இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைமில் அஞ்சே நிமிஷத்தில் ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நாம் ஒரு கப் மாவு தான் எடுத்திருந்தோம். அந்த ஒரு கப் மாவுக்கு இவ்வளோ போண்டா கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.